Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை பொறுத்தவரை ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, அன்றைக்கி அன்றைக்கி வரக்கூடிய ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷனை பற்றி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா உடனுக்குடன் நம்ம போட்டுடுவோம். ஸோ நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய மாவட்டத்தில் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய ஜாப்ஸ் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அதோட நம்ம வெப்சைட்டையும் பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிட்டே வாங்க. ஸோ டெய்லியும் வரக்கூடிய ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷனை பார்த்து நம்ம சேனல்லையும் சரி நம்ம வெப்சைட்லேயும் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தான் பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க, ஆன்லைன்லாம் கிடையாது. ஸோ விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்றைக்கு அப்படின்னா முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கடைசி தேதி வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் பண்ணுறாங்க. விண்ணப்பிக்க எந்த ஒரு கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ முதல் நம்ம இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம முதல்ல பார்த்துட்டு வந்துடுவோம். அதன் பிறகு ஒவ்வொரு பதவிக்கான நோட்டிஃபிகேஷன் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, எண்டு டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ உங்களுடைய மாவட்டத்தில் இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளார்க்கு, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், இரண்டு விதமான போஸ்டிங் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அலுவலக உதவியாளர் பணிக்குன்னு தனியாக விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. பதிவறை எழுத்து ரெக்கார்டு கிளார்க்கு பணிக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவிக்குரிய விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க, ரைட்டுங்களா? ஸோ இரண்டு விதமான அப்ளிகேஷனும் நான் வந்து இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ டவுன்லோட் செஞ்சுக்கோங்க.
இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா, இந்த விண்ணப்ப படிவத்தில் பார்த்தீங்கன்னா புகைப்படம் ஒட்டுவதற்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் இருக்கும். ஸோ இந்த பாக்ஸில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிடுங்க. அதற்கு மேலே சைன் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் பெயர். ஸோ அதற்கு நேராக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் வந்து எழுதுருங்க. பாலினம் ஆணா பெண்ணா திருநங்கையான்றது மேலே வந்து டிக் பண்ணிவிடுங்க. தந்தை பெயர் எழுதுருங்க. பிறந்த தேதி, நாள், மாதம், வருடம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா வயது ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று உள்ளவாறு உங்களுடைய வயது கணக்கிட்டு எழுதுருங்க. கல்வி தகுதி, தற்போதைய முகவரி, நிலையான முகவரி, அதுக்கடுத்து உங்களுடைய மொபைல் நம்பரு, கேட்டிங்களா, மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடி, மதம் என்னன்றது மேலே வந்து டிக் பண்ணிவிடுங்க. வகுப்பு பிரிவு எழுதுருங்க. சொந்த மாவட்டம், ஸோ உங்களுடைய சொந்த மாவட்டம் எழுதணும். எந்த வகையான முன்னுரிமைன்றது இதில் வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும், ரைட்டுங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட சான்று நகல்களை இணைத்துள்ளேன் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. பதினான்காவது காலத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்து நீங்கள் வந்து டிக் பண்ணணும் இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன். ஸோ நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் நகல்லாம் வந்து இணைத்து அனுப்புகிறீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணணும். ஒவ்வொன்றுக்கு நேராக பார்த்தீங்கன்னா எம்டியாக ஒரு பாக்ஸ் இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணணும், ரைட்டுங்களா. இப்போ கல்வி தகுதி சான்று கீழே வந்து அதுக்கு நேராக வந்து டிக் பண்ணிவிடுங்க. பள்ளி மாற்று சான்றிதழ் நகல், ஸோ அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிவிடுங்க. ஜாதி சான்று நகல், ஸோ அதுக்கு நேராக வந்து டிக் பண்ணிவிடுங்க. முன்னுரிமை சான்று, இது பொருந்து நேர்வில். ஸோ யாருக்கெல்லாம் வந்து முன்னுரிமை சான்று இருக்கோ அவங்க வந்து இது வந்து டிக் பண்ணணும். இதர சான்றுகள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை நகல், வாக்காளர் அடையாள அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், வீட்டு வரி ரசீது நகல், எதுன்னு ஒன்று இல்லை ஏதாவது ஒன்று, ரைட்டுங்களா. அதுக்கடுத்தாக மிக முக்கியமான விஷயம் இது பார்த்தீங்கன்னா அனைவருமே பார்த்தீங்கன்னா இதை வந்து இணைத்து அனுப்பணும். என்னென்னா சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் வில்லை ரூபாய் முப்பது ரூபா ஒட்டப்பட்ட அஞ்சல் உறை ஒன்றையும் பார்த்தீங்கன்னா அந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் பார்த்தீங்கன்னா இணைத்து அனுப்பணும். இது எதுக்குன்னா, ஸோ நீங்கள் விண்ணப்பித்த பிறகு எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த இன்டர்வியூ கால் லெட்டர் வச்சு அனுப்புறதுக்கோசம் வந்து இது கேட்டிருக்காங்க. ஸோ இதை மறக்காமல் வந்து நீங்கள் பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்பணும், ரைட்டுங்களா. ஒரு கவரை வாங்கிக்கங்க. அந்த கவரில் உங்களுடைய அட்ரஸ் வந்து எழுதிருங்க. அதில் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ஸ்டாம்பு ஒட்டிடுங்க, ரைட்டுங்களா. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் வந்து இணைத்து அனுப்பணும், ரைட்டுங்களா. அதுக்கு தான் நாலு இடம் எழுதிட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுவிடுங்க, ரைட்டுங்களா. இப்போ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிட்டோம். அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னா பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டை செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்க முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை அனுப்பணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தகுதியானவர்கள் பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கு அழைக்கும் போது அசல் ஆவணங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கும் போது எக்காரணம் கொண்டும் அசல் ஆவணங்களை அனுப்பிடாதீங்க, ரைட்டுங்களா. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து அனுப்பக்கூடாது, ரைட்டுங்களா. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து அனுப்பக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து என்னென்ன ஆவணங்கள் வந்து அனுப்ப போகிறீங்களோ அதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்துக்குங்க. ஸோ அந்த ஜெராக்ஸில் உங்களுடைய சைனை போட்டுடுங்க. ஸோ அந்த ஜெராக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்பணும், ரைட்டுங்களா.
So இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா பதிவர் எழுத்தர் பணிக்கு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணிக்கும் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? ஸோ இந்த ரெக்கார்டு கிளார்க் வந்து எப்படி நான் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யணும்னு சொல்லணும், அதேமாதிரி வந்து அலுவலக உதவியாளர் பதவிக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யணும். ரைட்டுங்களா? இப்போ இரண்டு விதமான பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். ஸோ அதை பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தக்க பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளார்க்கு. ஸோ அதற்கான டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியம், புதுக்கோட்டை மாவட்டம். பதிவர் எழுத்தர் காலி பணியிட அறிவிக்கை. புதுக்கோட்டை மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலைகள் ஒன்றிய தலைப்பு பதிவர் எழுத்தர் நிலையில் ஏற்பட்டுள்ள காலி பணியிடத்தினை நேரடி நியமனம் மூலம் நிரப்பிட தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா பதிவரை எழுத்தர், ரெக்கார்டு கிளார்க். அருமையான போஸ்டிங் இது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம்லேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம் தராங்க. இட ஒதுக்கீடு விவரம்னு பார்த்தீங்கன்னா பொது போட்டி முன்னுரிமை அற்றவர். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று உள்ளவாறு மினிமம் பதினெட்டு, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு முப்பத்தி ரெண்டு வயதும், பிசி பிசிஎம் எம்பிசி டிஎன்சிக்கு முப்பத்தி நான்கு வயதும், எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயதும் வந்து கொடுத்துருக்குறாங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு நிறைவு செய்திருக்க வேண்டும். ரைட்டுங்களா? ஸோ விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா ஆணையர், ஊராட்சி ஒன்றியம், ஆவுடையார் கோவில், புதுக்கோட்டை மாவட்டம். பின்கோடு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று நான்கு ஆறு ஒன்று எட்டு. ஸோ இந்த முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. தகுதி உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காணல் நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்த தகவல் பதிவஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா என்ன போஸ்டிங்னா அலுவலக உதவியாளர். இதுவும் பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் பண்ணுறாங்க. எந்த ஊராட்சி ஒன்றியம்னு பார்த்தீங்கன்னா ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில். ஸோ இந்த அலுவலக உதவியாளர் பணிக்கு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா சம்பளம் தராங்க. ஸோ இந்த இரண்டு போஸ்டிங்க்கான இன சுழற்சி எண் மற்றும் இடஒதுக்கீடு விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பொது போட்டி முன்னுரிமை பெற்றவர். இன்னொரு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் அருந்ததியினர் முன்னுரிமை அடிப்படையில் ஆதரவற்ற விதவை பெண் முன்னுரிமை பெற்றவர்.
வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று உள்ளவாறு மினிமம் பதினெட்டு, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு முப்பத்தி இரண்டு வயதும், பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சிக்கு முப்பத்தி நான்கு வயதும், எஸ்சி, எஸ்டி, எஸ்ஏக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயதும். மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரிவினருக்கும் நிர்ணயிக்கப்பட்ட உச்சபட்ச வயது வரம்பில் கூடுதலாக பத்து ஆண்டுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு ஐம்பது வயதும், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து வயது வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதர தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா ஆணையர், ஊராட்சி ஒன்றியம், ஆவுடையார் கோவில், புதுக்கோட்டை மாவட்டம் ஆறு ஒன்று நான்கு ஆறு ஒன்று எட்டு என்ற முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்பணும். ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்க தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி.